ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இருமதி பந்தலராஜா. நம்ம வந்து இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாலிருஞ்சோலைக்கு தான் வந்திருக்கோம். திருமாலிருஞ்சோலை இந்த இடத்த எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரிகிற வகையில் சொல்லணும்னா அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அழகர் கோயில்.
பொதுவாக அழகர் கோயில் அப்படின்னா கீழே இருக்க பெருமாள் மட்டும் கிடையாது, இந்த திருமாலிருஞ்சோலையில் இருக்க உச்சியிலேருந்து தான் கும்பிடுவாங்க. கீழே அழகர் கோயிலில் இருக்க பெருமாளை கும்பிட்றதுக்கு முன்னாடி மேலே உச்சியில் இருக்க நூபுர கங்கை தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அப்புறம் கீழே அதுக்கப்புறம் இருக்க பழமுதிர் சோலையில் முருகனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்து அழகரை வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. இப்படி நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதாவது இந்த இங்கே இருக்க திருமாலிருஞ்சோலையில் அழகர் கோயிலில் இருக்க அழகரை வணங்குறதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. பெரும்பாலும் வந்து மேலே நூபுரகங்கை தீர்த்தத்தில் குளிக்க போகிறவங்க வந்து மினி பஸ் சர்வீஸ் விட்டுருக்காங்க. நீங்கள் கீழே இருந்து பார்த்தாலே தெரியும், அதுலேருந்து போவாங்க. சில பேர் ரோட்டு பாதையிலே கூட நடந்து போகிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் முக்கியமாக நடந்து போகிற பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதை தான். ராக்காயம்மன் கோயிலுக்கு போகிற பாதையில் நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம போகிற வழியில், அதாவது நூபுரகங்கை தீர்த்தம் போகிற வழியில் இந்த தெப்பத்தை பார்க்கலாம். இது வந்து நாராயணி தெப்பம், நாராயணன் தெப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து தை பொங்கல், அதுக்கப்புறம் வந்து ஆடி மாதம் தேரோட்டத்துக்கு அப்புறம் வந்து இங்கே வந்து 3 பேர் அம்பாள், இவர் நம்ம பெருமாள் எல்லாரும் வந்து இங்கே வச்சு பூஜையெல்லாம் செஞ்சு இந்த தெப்பத்துலேருந்து நீர் எடுத்து பூஜையெல்லாம் செய்வாங்க அப்படின்றாங்க. இந்த தெப்பத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நூபுரகங்கை தீர்த்தம் இந்த காட்டு வழி போகிற பாதையில் வந்தால் மட்டும்தான் இந்த நாராயண தீர்த்தம், இந்த தெப்பத்தை நாராயண தெப்பம் இதை பார்க்கலாம், பார்க்க முடியும். இது வந்து முன்னாடி வந்து தரமட்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து மேல் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் அழகர் கோயிலேருந்து மேலே ஏறுனீங்க அப்படின்னா பழமுதிர்ச்சோலை, அதுக்கு அடுத்து நூபுர கங்கை தீர்த்தம். எதுக்கு ரோட்டு பாதை இருக்குது, பஸ்ஸு இருக்குது, எதுக்கு நாங்கள் இந்த பாதையில் நடந்து வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இங்கே வரும்போது நல்ல ஒரு இயற்கையான சூழலில் ஒரு ட்ரெக்கிங் போன அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நூபுர கங்கை தீர்த்தத்துக்கு இந்த காட்டு வழி பாதையில் நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெக்கிங் போன ஒரு அனுபவம் கிடைக்கும். நல்லா ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியோடு வந்தீங்க அப்படின்னா நல்லா பேசி சிரித்து விளையாண்டுக்கிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். அதுக்காக தான் இந்த பாதையை தேர்ந்தெடுத்து நம்ம எப்போவுமே வந்தாலுமே இந்த பாதையில் தான் நடந்து வர்றது.
வழியில் பைய வச்சுருந்தா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். என்ன அப்படின்னா பையை தூக்குறதுக்குன்னு நம்ம கூட்டம், மந்தி கூட்டம் ஒன்று தெரியுது. அப்படியே சுற்றி நின்றுக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பிடுங்கிட்டு ஓடுவாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி குரங்கு கூட்டங்கள் அதிகமாக இருக்குது. வர்ற வழியில் இந்த மாதிரி சின்ன சின்ன நீரூற்று எல்லாம் பார்க்க முடியும். ஓடுதா? தண்ணி கம்மியாக இருக்குது. ஒரு அருவி மாதிரியெல்லாம் இருக்கும் ஒரு இடம். எனக்கு ஃபேவரட்டான ஒரு இடம் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். போகிற வழியில் காமிக்கிறேன். அங்கேருந்து அந்த தண்ணி வருதுன்னு நினைக்கிறேன். அந்த இதுலேருந்து தான் வலிஞ்சு அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு சூப்பராக இருக்கும். நடந்து வர அந்த ஒரு ஃபீலே இருக்காது. அதான் சொன்னேனே, ஃபேமிலியோடு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடமா இருக்கும். நல்ல வியூவாக இருக்கும், நல்லா காட்டுக்குள்ளே நடந்து வர்றதுக்கு. யாருங்க நம்ம தம்பி, அதாவது நடந்து போகலாம் தம்பி, பஸ்ஸு நின்றுட்டு இருந்துச்சு, பஸ்ஸில் போயிடலாம்னு 4 கிலோமீட்டர் தம்பி அப்படின்னு பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்னா, இப்போ வந்து இல்லைடா வாடா உனக்கு சூப்பரான ஒரு இடத்த காட்டுறேன், இதில் நடந்து போனோம்னா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. நல்லா இருக்குண்ணே, நல்ல வேலைண்ணே பஸ்ஸில் வந்திருப்பனே அப்படின்ட்டான். அது ஆக இந்த இடம் வந்து உங்களுக்கு வராத வரைக்கும் தான் அப்படி இருக்கும். இப்போ நாங்கள் 2 பேர் வந்ததுக்கே நல்லா ஜாலியாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம். வண்ணத்து பூச்சிகள், வண்ணத்து பூச்சிகள் வட்டமிட்டு கொண்டிருக்கின்றன.
இங்கப்பா
ரொம்ப அழகா ஒரு அப்படியே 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 சுற்றி சுற்றி எடுக்கலாம்.
இங்க வேண்டா. அது எப்படி எடுக்குன்னு தெரியுமா? அந்த விக்ரம் படத்துல ஷார்ட் வைப்பாங்களா, அது மாதிரி வச்சு வச்சு நான் அந்த நடுவில் நின்று கரெக்டாக சூப்பராக இருக்கும்.
எப்படி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கிறதுனா உங்களுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்கப்பா, எதுவும் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக பட்டாம்பூச்சி இருங்க, ஃபுல்லாக பட்டாம்பூச்சி.
கொஞ்சம் மேலே பறந்தா நல்லா தெரியும்.
இங்கே இருங்க, நான் பட்டாம்பூச்சிக்கு நடுவிலே தெரியுதா? தெரியுதா? நம்மளை சுற்றி பட்டாம்பூச்சி. அப்படி சூப்பரான ஒரு இடமா இருக்குல்ல. இங்கே இருக்கு பட்டாம்பூச்சிக்கு நடுவில் நிற்கிறேன். யாராவே
ஹலோ
இங்கே வருங்க, இங்கே வரும்.
ஹலோ,
எவ்வளோ பட்டாம்பூச்சி வரும் ப்ரோ. இங்கே பாருங்க, இப்போ ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து சிஜி ஒர்க் பண்ணாலும் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காதுங்க. சினிமாவில் சிஜி ஒர்க் பண்ணால் கூட இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. நம்மளை சுற்றி அப்படி பட்டாம்பூச்சியை வேற இங்கே இருங்க. அங்கே அழகா இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? அப்படியே பட்டாம்பூச்சி இயற்கையோட இயற்கையாக ஒன்றி கொஞ்சம் விளையாண்டுட்டு வர மாதிரி இருக்கா? இந்த என்ஜாய்மெண்ட்டுக்காக தான் இந்த காட்டுப்பாதையில் வரணுன்றது. இதே மலைப்பாதையில் போனால் கிடைக்குமா இந்த என்ஜாய்மெண்ட்டு?
ரோட்டு பா.
கிடைக்காது. ரோட்டு பாதையில் போனோம்னா இந்த என்ஜாய்மெண்ட்டு கிடைக்காது. வேற நம்மளை தழுவி அப்படியே தொட்டுக்கிட்டு போகுது பட்டாம்பூச்சியெல்லாம். நம்ம வந்து என்ன வீடியோ எடுக்கிறோம் அதெல்லாம் மறந்து ஒரு குழந்தையாவே மாறிடுறோம். அந்த மாதிரி ஆகிப்போயிடுது, சின்ன பிள்ளைத்தனமாவே மாறிடுறோம். அந்த அளவுக்கு நம்மளுக்குள்ள இருக்க ஒரு குழந்தைத்தனத்தை வெளியில கொண்டு வர்றது தான் ஒரு இயற்கையோட ஒரு அற்புதம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு சூப்பரான இடமா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து என்ன மாதிரி ஒரு சின்ன வயசா இருந்தா, வயசானவங்க என்னால நடக்க முடியாது அப்படின்றவங்க பஸ்ஸில் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன மாதிரி ஒரு 18 19 வயசு இருக்கிற ஆட்கள் எல்லாருமே அப்படியே இந்த மாதிரி காட்டுப்பாதையில் நடந்து வாங்க. அப்போதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அருவி சவுண்டு மாதிரி நீர் ஊற்றெல்லாம் அப்படியே போகிற வழியில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம், நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நல்லா இருக்கும் இந்த நடந்து போகிறது அப்படின்றது.
ம்.
அப்படியே போயிட்டே இருக்கோம். நம்ம வந்து
அதான் நானும் சொல்றேன், போயிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு?
இன்னும் 2 கிலோமீட்டர் தான், சரியா?
என்ன தீரன் படம் மாதிரி சொல்ற?
ஆமாம், 2 கிலோமீட்டர்.
அப்பயும் அதே தானே சொன்னேன்.
அதை எப்போவுமே நாங்கள் சொன்ன சொல் தவற மாட்டோம், பேச்சு மாற மாட்டோம். அப்படியே போவோம் வாங்க.
சரி,
ஆனால் மொத்தமே 4 கிலோமீட்டர் தான். 4 கிலோமீட்டர் இல்லை, 2-3 கிலோமீட்டர்,
4 கிலோமீட்டர். ஆனா 3 வாட்டி என்ட்ரின்னா 2 கிலோமீட்டர்னு சொல்லிட்டியே.
3 கிலோமீட்டர் தான் வரும் மொத்தமே. கீழே இருந்து பழமுதிர் சோலையை நெருங்கிடுவோம்.
ஆ,
பழமுதிர் சோலையை நெருங்கிட்டோம்னா அங்கிட்டு இருந்து கம்மி தான்.
இதோ கிலோமீட்டர்ஸ்.
2 கிலோமீட்டர் அப்படி வச்சுக்கலாம்.
அட பாவிங்களா.
நல்லா போயிட்டு இருக்கு. எவ்வளோ கிலோமீட்டர் நடந்தா என்ன, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
ம், சூப்பர்.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ,
அதைத்தான் நம்ம என்ஜாய் பண்ணணும். அதை விட்டு விட்டு இத்தனை கிலோமீட்டர் நடக்கிறோம் எல்லாம் அதை பார்க்கக்கூடாது. சரி, மலைப்பாதை போன தடவை வந்து இந்த இடம்லாம் அப்போ வந்து நல்லா இருந்துச்சு. ஏதாவது உட்காந்து புளியோதரையெல்லாம் வச்சு சாப்பிட்டு இருந்தோம். அப்போல்லாம் அந்த தண்ணியெல்லாம் ஓடலை. புளியோதரை வச்சு சாப்பிட்டு இருந்தோம். குரங்கு பிடுங்கிட்டு அந்த பக்கம் மேலே போய் உட்காந்துருச்சு அந்த பாறையில். அப்போ வந்து டக்குன்னு போய் அதை பிடுங்குனா என்னைய கடிக்க வந்துருச்சு. அதோட சட்டி போனால் போதுன்னு விட்டாச்சு. சட்டியோட தூக்கிட்டு போயிருச்சு.
இந்த லொக்கேஷன் பாருங்க, நம்மளை வந்து மலர்கள் தூவி வரவேற்கிற மாதிரி இருக்கா. சிவப்பு மலர்கள், சிவப்பு கம்பள வரவேற்பு. அதாவது அழகர் கோயிலிருந்து அப்படி நடந்து வரவங்களுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை இயற்கையே கொடுத்து நூபுரகங்கை தீர்த்தத்துக்கு அனுப்புது. அப்படி அழகான ஒரு இதாக இருக்கா லொக்கேஷனே, ஒரு சூப்பரான லொக்கேஷனாக இருக்கும். சவுண்டு கேட்குதா? அதான் அருவி. இருங்க, அங்கே ஒரு சின்ன அருவி மாதிரி இருக்கு. சத்தம் கேட்குது, உங்களுக்கு வீடியோவில் தெரியாது, பக்கத்தில் போனால் தான் தெரியும். உள்ளே போய் காட்டுறேன்.
ஆமா
தெரியுதா? ஒரு சின்ன அருவி இருக்கா? போன தடவை வந்தப்ப நல்லா பியூர் தண்ணியாக இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால மழை தண்ணியாக வருது. கொஞ்சம் பார்த்து வரணும், வழுக்கி விட்டுரும். அப்படி போன தடவை வந்தப்ப இது இந்த அருவியில் நல்ல தண்ணி, சுத்தமான தண்ணியாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் அப்படியே காவி கடலில் வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அருமையான ஒரு பிளேஸாக இருக்கும். எல்லாமே போகிற வழியில் பார்த்துக்கிட்டே போகலாம், எல்லா எக்ஸ்பீரியன்ஸுமே கிடைக்கும். நல்லா இருக்கா? நம்மளால் முடியல, உக்காந்துட்டோம். நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஒரு 3 பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. தெரியுறாங்களா? பின்னாடி ஒரு பேக் மாட்டியிருக்கான். நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்பையிலேருந்து ஃபாலோ பண்ணி பின்னாடி வந்து உட்காந்துருக்காங்க. தெரியுறாங்களா? ஆ, தெரியுறாங்க.
தம்பி நிறைய பேர் வராங்க.
நிறைய பேர் கும்பல் சேர்ந்துட்டாங்க எங்க.
இங்கிட்டு ஒருத்தன் வரான், இந்த சைடு இருந்து ஒருத்தன் வரான். 4-5 பேர் வராங்க.
அதனால்
கிளம்புவோம்.
நம்ம கிளம்புறது தான் நம்மளுக்கு நல்லது. பேக்கில் ஒன்றும் இல்லை, அது வேற விஷயம். அதில் ஒன்றும் இல்லைன்னு நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாதுல்ல. பிடுங்குறேன்னு நம்மளை பிடுங்கிட்டாங்கன்னா சரி, கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டாங்களே. சரி, நம்ம போவோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, சாமியை மட்டும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அழகர் கோயிலில் வந்து பஸ்ஸில் போங்க.
ம். ஆ. ஆ, பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த காட்டுப்பாதையில் நடந்து வாங்க. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். அடுத்து நம்ம பழமுதிர்ச்சோலை போக போகிறோம். சாமியை கும்பிட்டுட்டு நூபுர கங்கை தீர்த்தத்தையும் பார்த்துட்டு வருவோம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.